வணக்கம். நான் T.R. சுவாமிநாதன், Mannargudi தேசிய மேல்நிலைப் பள்ளியினுடைய நிறுவனர் மறைந்த திரு டி எஸ் சிங்காரவேலு உடையார் அவர்களுடைய கொள்ளு பேரன். Mannargudi தேசிய மேல்நிலைப் பள்ளியினுடைய நீண்ட நெடிய காலம் செயலர் மற்றும் தாளாளராக இருந்து பள்ளியின் வளர்ச்சிக்கு வித்திட்ட மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் மறைந்த திரு டி எஸ் சுவாமிநாத உடையார் அவர்களுடைய பேரன். மேலும் பள்ளியினுடைய மேனாள் செயலர் மற்றும் தாளாளராக இருந்து பள்ளியின் வளர்ச்சிக்கு உழைத்திட்ட மறைந்த திரு டி எஸ் ராஜகோபாலன் அவருடைய மகனும் ஆவேன். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் நமக்கெல்லாம் எட்டா கனியாக இருந்த கல்வியினை நமக்கு எப்படியாவது வழங்க வேண்டும் என்ற தீவிர முயற்சியினால் அமரர் சிங்காரவேலு உடையார் மற்றும் ராமதுரையர் என்ற இரு பெரும் குடும்பங்களின் கூட்டு முயற்சியால் உருவாக்கப்பட்ட இப்பள்ளியானது இனம், மொழி, வட்டாரம், சமூகம் இவற்றையெல்லாம் கடந்து Mannai நகர மக்கள் அறிவார்ந்த சமூகமாக மாறிட வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு கல்வியினை வழங்கி வருகிறது. ஆரம்ப காலத்தில் இப்பள்ளி சில மாணவர்களையும் ஒற்றைப்படையில் ஆசிரியர்களையும் கொண்டு ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் தொடர் முயற்சியின் காரணமாக ஒரு காலகட்டத்தில் ஐயாயிரம் மாணவர்கள், இருநூறு ஆசிரியர்கள் என்ற மிகப்பெரிய உச்சத்தை வளர்ந்து மாவட்டம், மாநிலம், தேசியம் கடந்து உலக அளவில் பல முக்கிய நிறுவனங்களில் உயர் பதவிகளிலும் அரசு உயர் அதிகாரிகளாகவும் அரசை ஆளுகின்ற ஆட்சியாளர்களாகவும் இப்பள்ளியினுடைய மாணவர்கள் தங்களது முத்திரையை பதித்துக் கொண்டிருப்பது தேசிய மேல்நிலைப் பள்ளியின் சாதனைகள். அப்படிப்பட்ட முன்னாள் மாணவர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். உலகில் எந்த நாட்டிற்கு சென்றாலும் அங்கு நம் பள்ளி மாணவர் நிச்சயமாக ஒரு நல்ல நிலையில் இடம்பெற்றிருப்பார். அது நம் பள்ளிக்கு கிடைத்த மிகப்பெரிய பெருமை. நூத்தி இருபத்தஞ்சு ஆண்டு காலம் கல்வி சேவையை செய்து களைத்து விடாமல் இன்றளவும் அதே உற்சாகத்தோடு வீறுநடை போட்டு விழுதுகள் வேரூன்றி பள்ளி எனும் விருட்சம் வலிமை பொருந்தியதாகவே திகழ்கிறது. இதனை போற்றும் பொருட்டு இப்பள்ளியினுடைய நூத்தி இருபத்தஞ்சாவது ஆண்டினை மிக சிறப்பாக வரும் பிப்ரவரி ஒன்னாம் தேதி அன்று கொண்டாடுவது என முடிவு செய்யப்பட்டுள்ளது. இவ்விழா அன்பின் வெளிப்பாடாகவும் உணர்ச்சிகளில் சங்கமித்தும் அர்ப்பணிப்புகளுக்கு மதிப்பளித்தும் ஒரு உணர்வு பூர்வ விழாவாக இதை நடத்திட திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த அற்புதமான விழாவில் பள்ளியினுடைய முன்னாள் இந்நாள் மாணவர்கள், முன்னாள் இந்நாள் ஆசிரியர்கள் என இந்த பள்ளியோட தொடர்புடைய அனைவரும் எங்கிருந்தாலும் தங்களை ஈடுபடுத்தி கொண்டு இந்த விழாவினை மிக சிறப்பாக நடத்தி நடத்தி தர வேண்டுமாய் இந்த நேரத்திலே உங்கள் அன்பு உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
இன்னும் இந்த பள்ளி மேன்மேலும் வளர்ச்சி பெற்றிட, இனிவரும் சமுதாயத்தையும் நல்ல முறையில் வளர்த்திட இந்த விழாவின் மூலம் தங்களுடைய ஆலோசனைகளையும் வழங்கி இந்த விழா சிறக்க ஒத்துழைப்பு நல்கிட வேண்டும் என்று இந்த நேரத்திலே உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவரையும் இந்த விழாவிற்கு வரவேற்பதில் நிர்வாகத்தின் சார்பில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.